வேலை செய்கிறோம். எங்களிடம் 3 அடியிலிருந்து.
சரி, எங்களுக்கு இந்த அப்பா அம்மாலாம் இந்த தொழில் வந்தனால அப்புறம் நாங்கள் இந்த தொழில் கொண்டுட்டோம். தாத்தா அப்பாவோட இந்த சட்டிப்பானை வேலை செய்யறது நின்று போச்சு.
ஒரு வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டது இப்போ
ஒரு வருஷம் 6-7 மாதம் இது கஷ்டப்பட்டால் தான் அந்த 7 மாதம் வச்சு நாங்கள் இது பண்ண முடியும். ரொட்டேஷன் எங்கள் ஃபேமிலி ரொட்டேஷன், பசங்களை படிக்க வைக்கிறதோ எங்கள் ஃபேமிலி ரொட்டேஷன் பண்ணுறதோ அதை வச்சு தான்.
விநாயகர் சதுர்த்தி எதுக்காக கொண்டாடுறாங்க?
சாமி கும்பிட்றதுக்காக தான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம்.
சாமி கும்பிட்றதுக்காகவா? இல்லை வேறு ஏதாவது ரீசன் இல்லையா? அந்த காலத்தில் வந்து ஏதாச்சும் ஒரு இதுக்கு இருக்கும்ல ஐதீகம்.
அதுக்குன்னா இப்போ விநாயகர் வச்சு படைக்கணும், முத முத வர வர விநாயகர், அதனால் நாங்கள் செய்யணும்.
ஆ
அதனால் நாங்கள் இந்த தொழிலை செய்துக்கிறோம்.
வருஷமாக செஞ்சிட்ருக்கீங்க?
இது தான் அப்பா நாங்கள் தாத்தா வயசுலேருந்து தாத்தாலாம் மண் Pillayar போட்டாங்க.
ஆ
அதுக்கப்புறம் அப்பா கொஞ்சம் பெருசாக செஞ்சாங்க. நாங்கள் இப்போ நாங்கள் ஆரம்பித்து இது கொஞ்சம் பெருசாக செஞ்சுட்டோம். தனியாக பெயிண்ட் பண்ணோம். இந்த ஒரு விநாயகரும் தனி பெயிண்ட் பண்ணோம். 3 பொம்மைக்கு பெயிண்ட் பண்ணோம். 3 பொம்மைக்கு பெயிண்ட் பண்ணால்
ஆ தம்பி, இங்கே கணக்கு வழக்கெலாம் நீ தான் பார்ப்பேன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல எவ்வளோ ரேட்டுக்கு வந்து விநாயகர் விற்றுட்ருக்கீங்க? எவ்வளோ அடிக்கு ஒரு அடி கணக்கு என்ன அதெல்லாம் சொல்ல முடியுமா? தெரியுமா, எங்கள் எதிரில் இந்த விநாயகர் சிலைலாம் செய்கிறாங்கல்ல, எவ்வளோ வருஷமாக செய்கிறாங்க இங்கே?
நானே பிறக்கல இருந்து செய்கிறாங்க.
அவ்வளோ வருஷமாக செஞ்சுட்ருக்காங்களா?
ஆமாம், பாண்டியிலேருந்து வந்து இங்கே இடம் வாங்கி செய்கிறாங்க.
சரி, ஓகே. இப்போ நம்ம அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கிறோம். ஃபுல்லாத்தையும் வீடியோ எடுத்து எல்லாத்தையும் எப்படி விநாயகர் சிலை செய்கிறாங்கன்றதை காமிக்க போகிறோம்.
ஆ.
அங்கே தான் வந்து அந்த ஷெட்டு ரெண்டு ஷெட்டில் தான் செஞ்சிட்ருக்காங்க. Welcome back மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். ஸோ இங்கே பேக்கில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை தான். நெக்ஸ்ட் வீக் வந்து நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சு. ஸோ விநாயகர் வாங்கணும், எவ்வளோக்கு வாங்கணும் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கைஸ், இப்போ நம்ம அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா வந்து விநாயகர் செய்கிறாரு. ஆனால் இந்த விநாயகர் செய்கிற இடம் வந்து கரெக்டாக எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா மக்கள் கரெக்டாக அதை பார்த்து வந்துடுவாங்க.
திண்டிவனம் டு மேல்மருவத்தூர் NH பைபாஸில் டோல்கேட் இருக்குது. நம்ம டோல்கேட் பக்கத்தில் நேர் போய் பக்கத்துலேயே இருக்குது. ஓங்கூர் கிராமத்தில் பக்கத்துலேயே தான். நாங்கள் அங்கேருந்து ஸ்டாண்டிங் அப்படியே நடந்தே வரலாம். இந்த ரோடை அப்படி திரும்பினோம்னா இங்கே ஒரு 3 பேர் விநாயகர் சிலை செய்கிறோம்.
ஓகேண்ணா, ஓகே. எவ்வளோ வருஷமாக செஞ்சிட்ருக்கீங்க?
இது தான் அப்பா நாங்கள் தாத்தா வயசுலேருந்து தாத்தாலாம் மண் Pillayar போட்டாங்க.
ஆ
அதுக்கப்புறம் அப்பா கொஞ்சம் பெருசாக செஞ்சாங்க. நாங்கள் இப்போ நாங்கள் ஆரம்பித்து இது கொஞ்சம் பெருசாக செஞ்சுட்ருக்கோம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர்பரத். நாங்கள் பொம்மை வேலை செய்கிறோம். எங்களிடம் 3 அடியிலிருந்து 15 வரை இருக்கிறது. ஒரு அடி 2000 ரூபாய் விற்கிறோம். Number ordering number noting 8144343751. நன்றி, வணக்கம்.
இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கடை இருக்குங்க. ஃபுல்லாக வந்து விநாயகர் சிலை செய்கிற கடை தான். நீங்கள் வந்து விநாயகர் சிலை வாங்குறதுக்கும் வரலாம், அப்படின்னா வந்து பானை வாங்குறதுக்கும் வரலாம். ஸோ உங்களுக்கு தேவையான எல்லாமே இந்த ஊரில் இருக்குது. இது தம்பிங்களா, எதுக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறாங்கன்னு தெரியுமா உனக்கு?
தெரியலையா?
உனக்கு தெரியுமா?
தெரியாதுண்ணா.
தெரியலண்ணா.
இப்போ தான் சொன்னேன் எதுக்குன்ட்டு.
விநாயகரோட பிறந்த நாள்.
ஆமாம், அதே தான், விநாயகரோட பிறந்த நாளுக்காக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம்.
விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறாங்க.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த ஏரியாவில் இருக்க விநாயகர் செய்கிற எல்லா இடத்தையுமே சுற்றி காமிக்க போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த கடையில் பிடிச்சிருக்கோ அண்ட் வந்து இந்த எல்லா கடையும் விசாரிங்க. எந்த கடையில் ரொம்ப கம்மியோ ரேட்லாம் கம்மியாக இருக்கிறத பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு போங்க. இந்த நியூஸ்லலாம் போட்டுருவாங்கண்ணா, இந்த ரசாயன பொருள்லாம் யூஸ் பண்ணி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு போடுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க கண்டிப்பாக.
அதுதான் சொல்லிட்டேன். ஃபாலோ நம்மகிட்ட இல்லை. அதுதான் ஓப்பனாக இப்போ சொல்லிட்டேன். நம்மகிட்ட ரசாயன பொருளே இல்லை.
ஆ
அதாவது இங்கே அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வராங்க. நான் நேற்று கூட நம்ம தினம் நான் இன்ஸ்பெக்டர் டிஹெச் சார் வந்து கூட மீட்டிங் வச்சாங்க. மீட்டிங் வச்சு இதை தான் சொன்னாங்க.
ஆ
யார் அரசாங்கத்தில் இருக்குது, நான் எனக்கு தெரியும், அவர் தெரியும், இவர் தெரியும்னு சொல்லிட்டு நீ 10 அடி பொம்மை கேட்டால் கூட கொடுக்கக்கூடாது. மினிமம் 10 அடி, நீ 3 அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். அழகாக நீங்கள் விநாயகர் சதுர்த்தி சந்தோஷமாக கொண்டாடுங்க, உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் 10 அடி மேலேக்கு நாங்கள் செய்கிறதும் இல்லை, கொடுக்குறதும் இல்லை.
ஓகேண்ணா, ஓகே. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துலையும் போடலாம். ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க கிழங்குல செஞ்சிடலாம்,
இல்லை, கிணத்துலையும் கிழங்கு மாவு தான், கிணத்துலையும் போடலாம். இதனால எந்த ஒரு மீனும் சாப்பிடும்.
மீனும் சாப்பிடும்.
இது பிஓபின்றது வந்து அப்படியே கரையாது. அந்த சிலை எத்தனை வருஷம்லாம் தண்ணிக்குள்ளே போட்டால் அப்படியே இருக்கும்.
ஆ
அதனால நிறைய ப்ராப்ளம் இருக்குது. திடீர்னு நம்ம குளிக்க போவோம், அந்த தண்ணியில் காலை வச்சோம்னா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அது ஆமாம், அது வந்து இப்போ நம்ம குளிக்க போவோம், விநாயகர் சதுர்த்தி பாதி உடச்சி போட்டு வந்துருவாங்க.
பிஓபின்னா என்ன சொல்கிறீங்க? இதுக்கு முன்னாடியா?
தற்செயலாக ஒரு குழந்தை போய் இறங்கினாலும், ஒரு மாடு, ஒரு கண்ணுக்குட்டியோ ஒரு மாடு இறங்கினாலும் அது காலை அப்படி கிழிச்சிரும். இது ஒரு செகண்டு தான். இங்க பாருங்க, ஒரு செகண்டு தான். இந்த செகண்டில் என்ன பண்ணோம், அப்படியே தண்ணி ஃபுல்லாக பஸ்மம் ஆகிடும். தண்ணிக்குள்ளே தண்ணி ஆகிடும், எதுவுமே இருக்காது அந்த இடத்துல. நீங்கள் இந்த விநாயகர் போட்டு போய் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போய் தேடினீங்கன்னா விநாயகர் கிடைக்க மாட்டார்.
ஓ சூப்பர்ண்ணா, சூப்பர்.
ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே கரைஞ்சிரும், தண்ணிக்குள்ளேயே.
ஓகே கேஸ், நீங்கள் வந்து இதை தாராளமாக உங்கள் வீட்டு கிணத்துலையும் வந்து கரைக்கலாம், இல்லை குளத்துலையோ அப்புறம் பீச்சில் கரைக்கணும்னாலும் பிரச்சனையே கிடையாது.
அது ஆனால் அந்த அரசாங்கம் சில விதிமுறை சொல்லியிருக்காங்க, இந்த இடத்துல தான் இந்த விநாயகர் கரைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க எடுத்துகிட்டு போகிற இடத்துல நாங்களும் இன்ஃபெக்ஷன் கொடுத்துருவோம். அதை நீங்கள் எடுத்து போய் ஊருக்குள்ளே கரைக்கணும் அப்படின்னு போனால் அரசாங்கத்தில் எங்களுக்கு ப்ராப்ளம் ஆகிடும். அதனால் அரசாங்கம் எங்கே கொடுத்துருக்காங்களோ அந்த இடத்துல நீங்கள் கரைச்சின்ற மாதிரி நாங்களும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவோம்.
ஓ
அதே மாதிரி இந்த டைம் தான் வந்து எடுக்கணும் விநாயகர். நைட்டு 12 மணிக்கு இந்த விநாயகர் கொடுன்னு சொல்லிட்டு வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது.
இந்த Pillayar எடுக்க வரணும் இல்லையா, அது எப்போ வந்து எடுக்க வரணும்? அதுக்கு ஏதாச்சும் ரூல்ஸ்லாம் இருக்கா? இது மாதிரி இங்கே வந்தால் எடுக்கணும், இந்த டைமில் தான் வந்து எடுக்கணும், அது மாதிரிலாம் இருக்கா?
இல்லை, அப்படிலாம் இல்லை. இது காலையில் 6 மணிலேருந்து அன்றைக்கி ஈவினிங்குள்ளே எடுத்துருவாங்க. ஒரு 10, 11, 12 மணிக்குள்ளே எடுத்துருவாங்க விநாயகர். நைட்லனா கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும்னு சொல்லிட்டு நைட்டில் நாங்கள் தரத்துக்கு கொஞ்சம் யோசிப்போம். திடீர்னு சில பேர் எப்படின்னா ஒரு ப்ராப்ளம், சில ப்ராப்ளத்தில் வருவாங்க. அதனால் அவங்களுக்குலாம் கொடுக்க கொஞ்சம் யோசிப்போம்.
ஆ
திடீர்னு எடுத்துகிட்டு போயிட்டு இது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அன்றைக்கி இது ரெடி பண்ண முடியாது.
ஆ ஆ
இது ஏன்னா ஒரு மாதத்துலேருந்து இது ஃபுல்லாகவே பக்காவாக ரெடி பண்ணி பக்கத்தில் போட்டு தேய்ச்சி க்ளீனாக பெயிண்டிங் பண்ணி அவங்க என்ன ஒரு ஃபோட்டோ காமிச்சு நம்ம ஆர்டர் வாங்குறோமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெளிவாக பொம்மை கொடுத்தா தான் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும், எங்களுக்கு திருப்தியாக இருக்கும். நம்ம அவங்க கொடுத்தோம், நல்லபடியாக எடுத்து போனாங்க, நல்லபடியாக விழா பண்ணாங்க, சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அடுத்த வாட்டி எங்ககிட்ட வந்து விநாயகர் வாங்குவாங்க. அதனால் அந்த பாதுகாப்பு மட்டும் பண்ணி தான் கொடுப்போம்.
ஓகே, இது எல்லாமே 10 அடிக்குள்ளே தான் இருக்குமா எல்லாமே பார்த்தீங்கன்னா?
எல்லாமே 10 அடிக்குள்ளே தான் விநாயகர். எங்ககிட்ட 10 அடிக்கு மேலே இங்கே யாரும் செய்கிறது இல்லை. ஸ்டாப் பண்ணிச்சு. கவர்மெண்ட்டில் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, 10 அடிக்கு மேலே விநாயகர் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
எவ்வளோ ரேட்டுலாம் எப்படி? இப்போ 10 அடி விநாயகர் எவ்வளோ இருக்கும்? இல்லை உங்ககிட்ட இருக்கிறதுல கம்மி ரேட் எது, அதெல்லாம் சொல்ல முடியுமா?
இல்லை, இது ஒரு ஒரு விநாயகருக்கும் ஒரு ஒரு ரேட் மாறும். எப்படின்னா, இது இப்போ இது எலி இருக்கா, இது 2 பொம்மைக்கு தனியாக பெயிண்ட் பண்ணணும்.
ஆ
இந்த ஒரு ஒரு விநாயகரும் தனி பெயிண்ட் பண்ணணும். 3 பொம்மைக்கு பெயிண்ட் பண்ணணும். 3 பொம்மைக்கு பெயிண்ட் பண்ணால் ஒரு 500 ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும்.
பண்ண மாட்டேறாங்க.
இது அந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாடு மட்டும்தான். இது பெயிண்ட் பண்ணால் கொஞ்சம் பெயிண்ட் காஸ்ட் கம்மியாகும், அது ஆள் கூலி கம்மியாகும், அதனால் அது கொஞ்சம் ஒரு 500 ரூபா கம்மியாகும். அது மாதிரி ஒவ்வொரு விநாயகருக்கும் ஒரு ரேட் அது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி தான் நேரில் வந்து பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
நேரில் வந்து பார்த்து உங்ககிட்ட பேசி வாங்கிக்கலாம்.
அது அதிகமான ரேட்டும் இல்லை. அதாவது ஒரு எப்படி சொல்றதுன்னா, நடுத்தர மக்கள் எல்லாரும் வாங்குற மாதிரி ஒன்று ரேட் தான் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி தான் இது பண்ணுறோம்.
ஓகே. ஆமாம், ஒரு வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து இதை செஞ்சிட்ருக்கீங்க.
அதனால அவங்களுக்கும் கஷ்டம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இப்போ கஷ்டமாக சொல்லிட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் என்கிட்ட வரமாட்டாங்க.
ம் ம்
ஒரு ரேட் அதிகமாக இந்த ரேட்டு தான் இப்படி தான் எடுக்கணும், இப்படி தான் பண்ணோம்னா நெக்ஸ்ட் டைம் கிட்ட வரமாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச பொம்மையும் கொடுக்கணும், கரெக்டான ரேட்டும் கொடுக்கணும். அது மாதிரி கொடுத்தா தான் அவங்க வருவாங்க நெக்ஸ்ட் டைம் நம்மகிட்ட.
ஓகேண்ணா. இப்போது நீங்கள் வந்து எந்த மாதம் இப்போ ஒரு வருஷம் ஃபுல்லாக இந்த விநாயகர் மட்டும் தான் செய்வீங்களா?
Vinayagar மட்டும்தான் எங்களுக்கு. ஃபஸ்ட்டில் அப்பா அம்மாலாம் சட்டி பானை செஞ்சாங்க. பானை, இந்த குழம்பு சட்டி, கல் சட்டி சொல்லுவாங்களா, அது மாதிரி அடுப்பு, அது மாதிரி ஐட்டம் செஞ்சாங்க. அது இப்போ நாங்கள் அப்புறம் வந்ததுனால இப்போ ரொம்ப அந்த வேலை எங்களுக்கு இது இல்லை. குக்கர் வந்துருச்சு, இங்கே குண்டா வந்துருச்சு, சாம்பார்னா குக்கரில் போட்டு செஞ்சுக்கலாம், இப்போ சாப்பாடு குக்கரில் வச்சுக்கலாம் அப்படின்னால சட்டி பானைன்ற ஒரு இதுவும் இல்லை.
ஆ
அதனால சரி எங்களுக்கு இந்த அப்பா அம்மாலாம் இந்த தொழில் வந்தனால அப்புறம் நாங்கள் இந்த தொழில் கொண்டுட்டோம். தாத்தா அப்பாவோட இந்த சட்டி பானை வேலை செய்யறது நின்று போச்சு.
ஒரு வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்படுது இப்போ
ஒரு வருஷம் 6-7 மாதம் இது கஷ்டப்பட்டால் தான் அந்த 7 மாதம் வச்சு நாங்கள் இது பண்ண முடியும். ரொட்டேஷன் எங்கள் ஃபேமிலி ரொட்டேஷன், பசங்களை படிக்க வைக்கிறதோ எங்கள் ஃபேமிலி ரொட்டேஷன் பண்ணுறதோ அதை வச்சு தான் ரொட்டேஷன் பண்ண முடியும்.
இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே பல வருஷமாக, அதாவது ரொம்ப ரொம்ப இந்த ஆண்டாண்டு காலமாக அவங்களோட பரம்பரை பரம்பரையாக வந்து இந்த விநாயகர் செய்கிறது தான் அவங்களோட வேலையாக வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாடலில் இதை பாருங்க, தலைவர் அவர் அழகாக உட்காந்துருக்காரு. ரொம்ப குட்டி Pillayar லேருந்து பெரிய Pillayar வரைக்கும் நீங்கள் ஜாலியாக வாங்கிட்டு போகலாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு போகலாம். எவ்வளோ விலை ஒரு பொம்மை? சரி, ஆர்டர் எடுக்கணும்னா நம்பர் என்னன்னு சொல்லுங்கள். அப்படியே மக்கள் வந்து அந்த நம்பருக்கு கால் பண்ணுவாங்க.
நம்மளது வந்து கலைவாணி, ஸ்ரீ கலைவாணி பொம்மை தொழிலகம். இது வந்து ஓங்கூரில் இருக்குது. நீங்கள் லொக்கேஷன் வேணுன்னா நான் கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன். ஆர்டர் பண்ணுறதுக்கு 7418483191. இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் டீட்டெயிலாக சொல்லுவோம். எங்கள் லொக்கேஷனும் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவோம்.
ஓகே, நன்றி. நான் நன்றிகள்.
ஆ.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே பக்கத்துலேயே இன்னொரு ஒரு பிளேஸ் இடம் இருக்குது, அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஹாய் சொல்லுங்கண்ணா.
ஹாய்.
ஓகே, உங்ககிட்ட வந்து Pillayar ஸ்டார்டிங் ரேட் என்ன, இல்லை அதிக ரேட் எவ்வளோ வரைக்கும் போகுதுன்னு சொல்ல முடியுமா?
இது வந்து 2 அடி வரும். இது வந்து அடி 1500 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு ஆர்டர் பண்ணணுன்னா இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ஓகே, நன்றி. அப்படியே விசிட்டிங் கார்டு கொடுங்க. நான் வந்து அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் போடுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு மார்ச் மாதம் அப்போவே வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ புதுசாக ஏதாச்சும் வேணும்னாலும் இப்போயே வந்து கையோட வாங்கிட்டு போகலாம். ஆமாம் தானே தம்பி, வாங்கிடலாமா?
வாங்கிடலாம்.
அங்கே இருக்கிறது இருக்குது.
ஆ ஓகே ஓகே. கைஸ், மொத்தம் வந்து இந்த இடத்துல இந்த ஒரு ஊரில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 பேர்கிட்ட செய்வாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஒரு 3 பேர் கவர் பண்ணியிருக்கோம். அந்த 3 பேருக்காகவாது இவங்க கன்டினியூஸாக இந்த தொழிலில் இருக்காங்க. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பராக பெயிண்டிங்லாம் செம்மையாக பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன்லாம் நல்லா இருக்குது. இன்னும் இதெல்லாம் வந்து கண்ணு வரையணும். அப்படியே கண்ணு வரைகிற வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி வரைகிறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஆர்டர் கொடுத்தப்ப தான் கண்ணு வரைவீங்களா?
இல்லை, நாங்கள்
அப்படிலாம் இல்லையா?
கண்ணு வரையணும், கரண்ட் இல்லை, அந்த கை வேலை.
ஓ சரி ஓகே. வா, ஃபுல்லாக பிளாக்காக இருக்குது. எப்படி இதெல்லாம் வந்து எல்லாம் ஒரே ரேட்டா இல்லை பெயிண்ட்லாம் மாத்திரம் மாறும்போது ரேட் அதிகமாகுமா?
கலர் மாற்றி டிஃப்ரெண்ட்டாக கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த ரேட் ஆகும்.
ஓகே, இருக்கிறதுலே அதிக ரேட்டு போகுதுன்னா எவ்வளோ வரும்?
10 அடி சிலை ஒரு 23,000 24,000 அப்படி வரும்.
சரி ஓகே. ஃபுல்லாகவே செம்ம கலர்ஃபுல்லாக இங்கே வச்சுருக்காங்க. இந்த விநாயகர்லாம் வந்து நம்ம ஏரியாவில் வச்சா வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இதை பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்கு அவங்க தெருவில் வந்து Pillayar வச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு Pillayar லாம் வாங்குங்க. இந்த மக்களுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணி ஆகணும். ஆமாம் என்ன தம்பி?
ஆமாம் ஆமாம்.
இந்த விநாயகர் செய்கிறதுக்கான அச்சு வந்து இதுதான். இதில் வந்து இந்த மண்ணை முடிஞ்ச அளவுக்கு அவங்க பிசைஞ்சு அந்த மண்ணை வந்து பொம்மையாக மாற்றுற அளவுக்கு மாற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த அச்சில் வச்சு தான் அதை வந்து செய்கிறாங்க. எவ்வளோ நாள் ஆகும் இது செய்கிறதுக்கு?
சின்ன சிலைலாம் ஒரு அரை மணி நேரம் 1/4 மணி நேரத்தில் செய்யலாம்.
இதோ இதெல்லாமா?
இதெல்லாம்
அந்த பெரிய பெரிய சிலை பொம்மைலாம் இருக்குது, அதெல்லாம்
ஒரு 2 நாள்லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் டைம் ஆகும், சைஸுக்கு தகுந்த மாதிரி.
நீங்கள் தான் வருஷம் ஃபுல்லாக இதுதான் பண்ணுவீங்கல்ல?
6 மாதம், ஜனவரியிலேருந்து 9 மாதம் இருக்கும்.
6 மாதம். அவ்வளோதாங்க, வீடியோ வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இவ்வளோ நாள் வந்து நான் எடுக்கணும்னு நினச்சிட்டு ஒரு வீடியோ இதுதான். ஏன்னா சின்ன வயசுலேருந்து, அதாவது இவனுங்களை மாதிரி இருக்கும்போதே நான் வந்து எங்கள் பெரியம்மா வீட்டில் தான் இருப்பேன். அப்போ வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருப்போம். ஸோ அப்போல்லாம் நம்மளுக்கு எதுவும் தெரியாது. ஸோ இப்போ வந்து இந்த வீடியோவால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மக்களுக்கு ஒரு 3 வீடு 3 குடும்பமே வந்து இதை நம்பி தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வந்து சந்தோஷமாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் வந்து ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye.
Bye. Subscribe.
Thank you. Bye bye.